om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில என்னென்னவோ நடந்தாலும் கூட இன்னும் எல்லாமே சரியாயிரும்னு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை இதுக்கு மேல கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு தான் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை செய்ய வந்தேன் என் செல்வமே. கண்டிப்பா இப்போதே இந்த இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளெல்லாம் விலகிறே நாளைக்கு உனக்கான நல்லது நடக்க தொடங்கும். இனி உன் வாழ்க்கை முழுவதுமே சந்தோஷமாக இருக்கும்படி அனைத்தையுமே சிறப்பாக நான் நடத்தி முடிச்சிடுறேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் யார் கண்ணீருக்கும் காரணமாக இருக்காம, யாரிடமும் அவப்பெயரை சம்பாதிச்சுக்காம உண்மையா நேர்மையா சரியா ஒழுக்கமா வாழக்கூடிய பிள்ளையாக இரு. எப்பவுமே அடுத்தவங்க மேல பழி போடுறது சுலபம். ஆனா அதே பழியை யாராவது உன் மேல போட்டாங்கன்னா உன்னால அந்த வலியையும் வேதனையையும் தாங்க முடியாது என்பதுதானே உண்மை. அதனால எப்போதும் யார் மீதும் பழி போடாம யாரையும் குறை சொல்லாம நீ நீயாக இருந்துவிடு. நீ என்ன நினைக்கிறியோ அதையே பேசு. மத்தவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் அதுக்காக நீ கவலைப்படாத. ஏன்னா உண்மையிலேயே உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் ஒருபோதும் உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்படி உன்னை தப்பா நினைக்கிறவங்க உன் வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு முடிவு செய். எந்த நேரமும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு என் அருள் முழுவதையும் கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. காசு பணம் இருந்தா அதை பார்த்து தேடி வரக்கூடிய இந்த உலகத்து மனிதர்களுக்கு மத்தியில உண்மையான அன்போடும் பக்தியோடும் என்னை வணங்கக்கூடிய உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ ஏமாளியாக இருப்பது ஒன்றும் அவமானம் இல்லை என் செல்வமே. நீ ஏமாந்தாலும் யாரையும் ஏமாற்றாமல் இருக்கிறாய் அல்லவா? அதுதான் உன்னை வளர்த்து ஆளாக்குன எனக்கு பெருமை. நீ ஒருபோதும் கவலைப்படாத. உன்னை யாரு என்ன சொன்னாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கு. நிறைய அனுபவங்கள் கிடைச்சாலும் கூட அதை தாண்டி தோல்வியையும் நீ சந்திக்கிற. ஆனா இப்போது எல்லா தோல்விகளையும் தோற்கடிச்சு உனக்கான வெற்றியை உன் கைகள்ல கொடுக்க வந்திருக்கேன். வாழ்க்கைங்கிற இந்த பயணத்துல ஆரம்பமும் முடிவும் எப்படி இருந்தாலும் நடுவுல நிகழ்காலத்துல நீ தன்னம்பிக்கையோடு இருந்துட்டீனா முடிவுங்கிறது உன் கைகளில் ஒப்படைக்கப்பட்டுவிடும். அதாவது இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா இனிமே நீ வாழ போற வாழ்க்கை உனக்கு சுகமானதாக சந்தோஷமானதாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக இருக்க போற என்ன நினைச்சு நீ சந்தோஷமாக இருந்துவிடு என் செல்வமே.
நான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் போது நீ ஒருபோதும் கலங்காதே. நான் உனக்கு கஷ்டத்தை தர்றது உன்னை சோதிக்கணும் கஷ்டப்படுத்தணும்னு இல்லை, எல்லாத்தையும் தாண்டி உன்னை நல்லபடியா வாழ வைக்கணுன்றதுக்காக தான். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ வருத்தப்படுற மாதிரி ஏதாவது நடந்திருந்தாலும் பரவாயில்ல, இனிமே எந்த விஷயமும் உன்னை கஷ்டப்படாத அளவுக்கு நல்லபடியாக நடத்தும்படி நான் செய்றேன் என் செல்வமே. நீ எப்போதுமே நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட இரு. ஊசிய என்னதான் தங்கத்துல செஞ்சாலும் தங்க ஊசியாச்சேன்னு எடுத்து கண்ணுல குத்திக்க மாட்டாங்க. அதே போலதான் உனக்கு எவ்வளவு நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் உன்னுடைய உணர்வுகளை மதிக்க தெரியாத மனிதர்களை விட்டு நீ ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. இதுக்கு முன்பெல்லாம் மனிதர்கள் உண்மையானவர்களாக நேர்மையானவர்களாக இருந்தாங்க. ஆனா இப்போதெல்லாம் நேரத்துக்கு தகுந்தாற் போல பொய்யானவர்களாக, பொய் செய்யவர்களாக, பொய்யான புரட்டான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீன்னா உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ முடியும். கோபப்பட்டு உன் மனசுக்கு பிடிச்சவங்களை நீ கஷ்டப்படுத்துறதை விட, பொய்யான அன்பை காட்டி உண்மையான அன்புள்ளவர்களை ஏமாற்றுவதை விட, எப்போதும் எல்லாரிடமும் உண்மையாகவே அன்பும் பாசமும் அக்கறையும் உள்ள பிள்ளையாக இரு. நீ என்னதான் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து அனுசரிச்சு வாழ்ந்தாலும் சில சமயம் அவங்க உன்னை புரிஞ்சுக்காம ஏதாவது சொல்லும் போதோ அல்லது செய்யும் போதோ இவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்திருக்க கூடாதோ, பேசாம நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிருக்கலாமோன்ற அந்த விரக்தியை சில உறவுகள் உனக்கு கொடுக்க தான் செய்வாங்க. ஆனா இதை தாண்டி வாழ்க்கையை வாழணுன்ற தைரியத்தோட இரு. நீ எதிர்பார்க்கும் எல்லா சுபமங்களகரமான நல்ல காரியங்களையும் உன் வாழ்க்கையில உனக்காக நான் நடத்தி முடிப்பேன். எப்போதும் யாரையும் ஏமாத்திட்டு சந்தோஷமா வாழ்ந்துடலாம் நினைக்கிற மனிதர்கள் கடைசி வரைக்கும் நிம்மதியாக வாழ நான் விட்டுட மாட்டேன். உனக்கு பக்க பலமாக உன் அப்பன் murugan இருந்து நல்ல விஷயங்களை நடத்தி முடிக்கிறேன். ஒருபோதும் நடந்ததை நினைச்சு அழுகாத. உன் கவலைகளை எல்லாம் கிழிச்சு தூக்கி எறிஞ்சிடு. இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கான நாளாக புதிதாக புத்துணர்ச்சி கூடிய நாட்களாக இருக்கும். கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். நீ அமைதியாக மௌனமாக இருக்கும்போது அது இன்னுமே உனக்கான மதிப்பை பெற்றுத்தரும். எப்போதும் நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் இந்த முருகனின் திருநாமம் உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் அனைத்தும் தரும்னு என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் என் கரங்கள் உன்னை கைவிடாது என் செல்வமே. இந்த உலக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல மாறக்கூடியவர்களா, வார்த்தைகளை மாத்தி பேசக்கூடியவங்களாதான் இருப்பாங்க. நீதான் யாரையும் ஏமாத்தாம எப்போதும் எல்லாருக்கும் உண்மையா நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கணும். எந்த மனிதராக இருந்தாலும் அவரவர் செய்த தவறுக்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க. நீ எப்போதும் நேர்மையா உண்மையா இருக்கும்போது உனக்கு பக்கபலமாக உன் அப்பன் murugan இருப்பேன் அல்லவா?
நீ யாரையும் கண்டுக்காம, யார் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் எதையும் யோசிக்காம உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய விஷயங்கள்ல கவனம் செலுத்து. ஏன்னா நீ தான் எல்லாரையும் முக்கியம்னு நினைக்கிறியே தவிர வேற யார் அப்படி உனக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இல்லை என் செல்வமே. அதனாலதான் உன் மனசுல இருக்க கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் முழுவதுமாக தொடச்செறிந்துட்டு உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் தருவதற்கு இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். மனசு முழுக்க என்ன நினைச்சுக்கிட்டு முருகா முருகான்னு என்னை கூப்பிட்டினா உன் வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் இப்போதே நான் உன் கைகள்ல கொடுப்பேன். எப்பவுமே உன்னுடைய ஆசை என்ன, லட்சியம் என்ன, குறிக்கோள் என்னங்கிறத யார்கிட்டையும் சொல்லாத. ஏன்னா நீ எப்போ உன் மனசுல வச்சிருக்காம அதை வெளியே சொல்றியோ அப்போதே அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும். எப்போ என்ன நடக்கும்ன்றது இங்க யாருக்கும் தெரியாத விஷயம். அதனால எந்த சூழ்நிலையிலையும் பொறுமையை கைவிடாம இருக்க கத்துக்கோ. சில விஷயங்கள் முடியாதுன்னு தெரிய வரும்போது பணிவோடு முடியாதுன்னு சொல்ல கத்துக்கோ. எல்லாரையும் மதிப்போடும் மரியாதையோடும் நடத்தக்கூடிய பிள்ளையாக இரு. இந்த உலகம் எப்படிப்பட்டது, இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டதுன்றதுக்கு உனக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். உன் கையில இருக்கக்கூடிய 5 விரல்களும் ஒரே நீளத்தில் இருக்கிறதா என்ன? எல்லாமே வளையும் போது ஒரே மாதிரிதான் வளையுது. ஆனா நேரா நிமிர்ந்து நிற்கும் போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நீளத்துல இருக்கு. அப்படிதான் நீ விட்டு கொடுத்து வளைஞ்சு அனுசரிச்சு வாழும்போது வாழ்க்கை கூட எளிமையானதாக, சரிசமமானதாக, சந்தோஷமானதாக ஆகிடும். நீயாகவே எதையாவது நினைச்சு அழுது புலம்பிக்கிட்டு இருக்காம உனக்கு ஆறுதல் சொல்ல நான் இருக்கேன்னு தைரியமாக இரு. சில சமயங்கள்ல நீ என்னையும் நம்பாம கண் கலங்குவதையும் கவலைப்படுவதையும் கண்ணீர் விடுறதையும் நான் பார்க்க தான் செய்றேன். அப்படி ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாமல் அழுது முடிச்ச பிறகு தைரியத்தோட கண்களை தொடச்சிக்கிட்டு வேலை செய்யற பத்தியா, அதுதான் எனக்கு வேணும். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது அது முடிஞ்சு போயிரும், எல்லாம் சரியா போயிரும்னு நீ நம்பு. பிரச்சனை முத்துதுனாலே அது முடிவுக்கு வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். உனக்கான திறமையை நான் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கும் போது நீ எப்போதும் அடக்கத்தோடு இருக்க கத்துக்கோ. பேரும் புகழும் பெருமையும் பெற்று நீ நல்லபடியாக வாழ்வதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். இந்த உலகத்துல அமைதியை விட நல்ல ஆயுதமும் இல்லை, நல்ல ஆறுதலும் இல்லை. உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவதற்கு நான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய அற்புதம் நிகழும். எப்பவுமே யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் பழகிறதா இருந்தாலும் தகுதி பார்த்து பழகாதே. ஏன்னா இந்த உலகத்துல நீ தகுதி, கௌரவம், அந்தஸ்துலாம் பார்த்து பழகுனா அவங்க எப்போதுமே தூரத்துல கைகட்டி நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்க. இது எதையுமே பார்க்காம மனுஷனை மனுஷனா பார்த்து அன்போட பாசத்தோட நீ பழகும் போது உனக்கு ஒண்ணுன்னா அவங்க மொத ஆளா ஓடி வந்து நிப்பாங்க என் செல்வமே.
எவ்வளவுதான் யாருதான் உன்னை ஏமாத்தினாலும் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றும் எண்ணம் கொள்ளாதே. ஏமாத்தினவன் அதுக்குரிய தண்டனையை அனுபவிச்சுட்டு போறான். நீ எப்போதும் உண்மையாக நேர்மையாக இரு. நீ நினைச்சது போல சில விஷயங்கள் நடக்கலன்றதுக்காக நீ தோத்து போயிட மாட்ட. கண்டிப்பா எல்லாவற்றையும் சரியாய் சிறப்பாய் உன் வாழ்வில் நான் நடத்தி கொடுக்கிறேன். துன்பத்தில் இருக்கும்போது உன்னை பார்க்க ஓடோடி வந்த நானு இந்த இரவோடு இரவாகவே அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து இன்பமான சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றேன். விதிப்படிதான் எல்லாம் நடக்கும்ன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிரு. கூடிய சீக்கிரம் விதியை உனக்கு சரியாக்கி சாதகமாக்கி நீ நினைச்சதே நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் உன் மனசை அமைதியா வச்சுக்க பழகு. அமைதிதான் உனக்கான ஆறுதலை தரும். மனிதனுக்கு நோயற்ற வாழ்வே பெரிய பாக்கியம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நோய் நொடி இல்லாத நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு என்ன செய்யணுமோ அப்படி மன திருப்தியோடு மன நிறைவோடு நல்லதையே நினைச்சு நல்ல உணவை சாப்பிட்டு நல்வாழ்க்கையை வாழ பழகு. தன்னம்பிக்கைதான் உனக்கு மாபெரும் சொத்தாக இருக்கிறது. கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக காலமும் மாறும், காட்சிகளும் மாறும். எது வந்தாலும் என்னை நோக்கி ஓடிவா. வாழ்க்கையில பிறந்துட்டோமே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே வாழாம இனி பிறக்க போவதில்லை நினைச்சு வாழ பழகு. நல்லதையே செய்யக்கூடிய உன் வாழ்க்கையில எப்போதும் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். இன்று இரவோடு இரவாகவே அத்தனையும் சரி செஞ்சு இந்த திருச்செந்தூர் murugan உன் வாழ்க்கையில வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரப்போறேன். இனிமே எல்லா சோதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையை நீ ஜெயிச்சிடுவாய் என் செல்வமே. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே நல்லவன் கெட்டவன்னு பாக்குறது இல்ல. காசு பணம் இருக்கிறவனையெல்லாம் நல்லவன் நினைச்சுக்கிறாங்க. காசு பணம் இல்லாம உதவி கேட்கிறவனையெல்லாம் கெட்டவன் நினைச்சுக்கிறாங்க. தேவைப்படும் போது உன்னை நல்லவன்னு சொல்ற இந்த உலகம் தேவை முடிஞ்ச பிறகு உன்னை கெட்டவன்னு சொல்ல தயாராதான் இருக்கும். நீதான் எப்போ எப்படி நடந்துக்கணும்ன்றதை புரிஞ்சு நடந்துக்கணும். உன் வாழ்க்கை முழுவதையும் என் பொறுப்பில் வைத்துக் கொண்டிருக்கும் இந்த murugan இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எந்த கஷ்டமும் வர அனுமதிக்க மாட்டேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.